ஹாய் மக்களே, இன்றைக்கி உருளைக்கிழங்கு குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அதுக்கு உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. தோல்லாம் சீவல் அப்படியே கட் பண்ணிக்கிட்டேங்க. வெங்காயம் கொஞ்சம், தக்காளி ஒன்று, கறிவேப்பிலை கொஞ்சம், தேங்காய் கொஞ்சம், குழம்பு மசாலா பொடி கொஞ்சம், தனி மிளகாத்தூள் கொஞ்சம், தாளிக்கிறதுக்கு பட்டை கிராம்பு சோம்பு பிரியாணி இலையெல்லாம் எடுத்துக்கிட்டேங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ சட்டி சூடாயிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை கிராம்பெலாம் போட்டுக்கலாங்க. அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கறிவேப்பிலை போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் வதங்கிருச்சுங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. மசால் பொடி சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ குழம்புக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு தக்காளிக்கு வேகிறதுக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டேங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. கிழங்குலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நல்லா ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டுங்க. தேங்காய் சேர்த்துட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க, உருளைக்கிழங்கு குழம்பு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.